ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விறகு அடுப்பில் மீன் பொரிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கண்டென்ட்டாலாம் எடுக்கலை. வீட்டில் வந்து கேஸ் வேறு தீர்ந்து போனதுனால இதை ஒரு கண்டென்ட்டாக போடுவோன்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ முழுவதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் கேஸ் வேறு தீர்ந்தனால வீட்டு பக்கத்தில் இருந்த செங்கல்லாம் எடுத்து வச்சு ஒரு அடுப்பு மாதிரி செஞ்சு அதில் வந்து இந்த சீன் சட்டியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஓலை, சிரட்டை, கதம்பல் இருக்குல்ல, தேங்காய் தேங்காய் உரிப்பாங்களா, அந்த இதில் உள்ள சவரி வந்து கதம்பல் அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் வச்சு தாழெல்லாம் வச்சு கொளுத்தி சூடாயிடுச்சான்னு சீஞ்சட்டியாக பார்த்துட்டு இருந்தேன். நல்லா புகஞ்ச உடனே சூப்பராகவே அது சூடாகிட்டு, சூடானதும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமான சன்ஃப்ளவர் ஆயிலை அப்படி சீஞ்சட்டி முழுவதும் சூப்பராக ஊற்றி விட்டு தீயெல்லாம் நல்லா கொளுத்தி விட்டு புகைலாம் வந்துச்சு. அப்படி ரொம்ப நாள் ஆச்சு விறகு அடுப்பில் சமையல் பண்ணி. இதில் சமையல் பண்ணாலே ரொம்பவே ஒரு டேஸ்ட்டும் அதிகமாகவே இருக்கும். நம்ம ஆனால் இப்போ உள்ள காலத்துலலாம் பார்த்திங்கன்னா யாருமே விறகடுப்பெல்லாம் சமைக்கிறதில்ல. அப்படி மசாலாலாம் தடவி வச்ச மீனை எடுத்து அப்படி கரண்டியில் எடுத்து கொதிக்கக்கூடிய எண்ணெயில் அப்படி ஒவ்வொரு பீஸாக போட்டேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பொரிஞ்சு சும்மா நம நமன்னு மணம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ மசாலா மணம் அப்படி மூக்கை துளைக்க அப்படி இருந்துச்சு. விறகடுப்பில் வேறு தீ வேறு நல்லா எரிஞ்சிட்டே இருந்துச்சா, அந்த மீன் வேறு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டே இருந்து. பக்கத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் பூனை வேறு எப்போ பொரிச்சு தருவான் சாப்பிட்லான்ட்டு அது வேறு ரெடியாக காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதை நாங்கள் அந்த வீடியோவில் காமிக்கலை, அது பக்கத்துலேயே இருந்துச்சு. மீன் எப்போ பொரியும் சாப்பிட்லான்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இந்த விறகடுப்பில் எரிஞ்சு அதை பார்க்கறதுக்கே ஒரு சாப்பிட்லாம் போல் ஒரு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலலாம் சும்மா ஃப்ரீயாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா விறகடுப்பில் சமைச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்பவே தனி பார்த்துருங்க. அது பொரியும் போதே பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் அடுப்புலலாம் பொரியும் போது ஒரு மணமே இருக்காது. ஆனால் இந்த விறகடுப்பில் எரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பொரியக்கூடிய மீன், அந்த மசாலா, அந்த மணம்லாம் பார்த்திங்கன்னா அது வேறு லெவலாக இருக்கும். அப்படியே சுற்றி பொரியாத பக்கத்துலலாம் அழகாக தூக்கி மலாக்கா போட்டு சூப்பராக பொரிய வச்சு அப்படி மணம் எப்போ சாப்பிட்லானே இருந்துச்சு. நான் வேறு பார்த்துட்டு இருந்தேன், எங்கள் பூனை எனக்கு பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கு கொடுக்க மாட்டேன், ஆனாலும் அது பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால நீங்களும் வீட்டில் டைம்லாம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஒரு காலாவது பொரித்து வீட்டில் இந்த விறகடுப்பில் சமைச்சு சாப்பிடுங்க. பொரிக்கிறனாலும் சரி தான், அவிக்கிறதுனாலும் சரி தான், என்னாலும் விறகடுப்பை பயன்படுத்துகிறது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், நம்ம எல்லாத்துக்கும் ஆரோக்கியம். ஆனால் நான் இன்றைக்கி சமைச்சது வந்து கேஸ் இல்லாமல் தான் சமைச்சது, வேறு ஒன்றுக்கும் இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்களும். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நன்றி.